அனைத்துலக உயிரோடை தமிழ் ஐஎல்சி தமிழ் உயிரோடை
யாகம் தொடங்கி விட்டோம், ஒரு வேள்வி தொடங்கி விட்டோம். யாகம் தொடங்கி விட்டோம், ஒரு வேள்வி தொடங்கி விட்டோம்.
ஆனா இருதேசம் என்ற பிரச்சனை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டோட முடிஞ்சுது. இன்னைக்கு வட்டக்கூட தீர்மானம் உருவாக்கப்பட்ட ஐம்பதாவது ஆண்டுல நிக்கிறோம். அதை பிச்சை எடுக்கணும்னு சொல்லி ஒரு கோயிலாலும் வந்து கொஞ்சம் சனம் நேர்த்தி வச்ச சனம் பேரும் அதில் வாசல்ல வந்து அந்த அந்த துண்டை பிடிச்சு கொண்டு நிக்குங்க, கொஞ்சம் அரிசி தாங்கண்டு. அப்ப வந்து நிக்கிறாங்கன்னு போட்டு நீங்க போயிட்டு சாமிக்குன்னு வந்து நிக்கிறாங்கன்னு போடுறது. அப்படி இல்லை, எல்லா இடத்துலயும் ஊர்வலம் பாருங்க. யாராவது வாயிலிருந்து சொல்றீங்களா வரலாற்று? ஏன் இவ்வளவு ஆயிரம் உயிரிழப்பு ஏற்பட்டது, ஏன் இவ்வளவு ஆயிரம் மக்களுடைய வாழ்விழப்பு ஏற்பட்டது?
ரத்த அருவியில் நாங்கள் குளித்தொரு யாகம் தொடங்கிவிட்டோம். ரத்த
இன்னும் கொஞ்சம் பேர் நான் அங்க ஐக்கிய நாடுகள் சபையில அவர் பேசுறாருன்றது அவைக்கு ஒரு ஸ்டேட்டஸ். அதன்று அதுல அந்த மாலையை கட்டி கொண்டு நின்றால் அந்த ஆபீஸுக்குள்ள நின்றாலும் சரிதான், அந்த முன்னுக்கு போனாலும் சரிதான். இந்த பதிமூன்றாம் திருத்தமோ எல்லாத்தையும் எதிர்க்கிறாங்க. அந்த மக்களுக்கு ஒரு மண்ணு கூட கொடுக்க கூடாது என்பதில் தமிழ் தரப்புகள் தெளிவாக இருக்கின்றன. அந்த கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் போன போது கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் கேட்டதுக்கு கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்துக்கு படத்தை கூடியாரோ கொளுத்துறாங்களாம் சொல்றாங்க. நான் அந்த குப்பையினுடைய பார்க்கிறேன். ஆனால் என்ன என்ன நான் பார்த்தேன், நான் அந்த வீடியோவை பலருக்கும் அனுப்பினேன். உடனடியாக வைகோவையும் நெடுமாறனையும் தூண்டிவிட்டு அதற்கு எதிராக இவ்வளவு காலம் எங்கிருந்தாங்கள் என்றே தெரியாது, தூண்டிவிட்டு அதற்கு எதிராக அறிக்கையை தெரிவித்து இப்ப என்ன கொஞ்சம் பேர் தான் இந்த நாசத்தை செய்தது.
யாகம் தொடங்கி விட்டோம், ஒரு வேள்வி தொடங்கி விட்டோம்.
நாங்கள் விடுதலை என்ற யாக தீயில நிற்கிறோம். அந்த தீயை மூட்டி போட்டு வெந்து கொண்டிருக்கிறோம். அந்த தீயில நின்று உரிமையை கேட்டுக் கொண்டிருக்கிறோம். இத்தனை ஆயிரம் மக்களையும் இத்தனை ஆயிரம் போராளிகளையும் சாக கொடுத்துட்டு அந்த தமிழீழம் என்ற யாகத்தை வளர்த்து கொண்டு நிற்கிறோம். அந்த யாகத்துக்கு குறுக்கிய எவன் வந்தாலும் நாங்கள் கொளுத்துவோம், எரிப்போம். இதே மாதிரி அவ ஆற வந்து அவ்வளவேற்ற நிழற்படத்தை எரிச்சு நாங்கள் எதிர்ப்ப காட்டுவோம். இஎல்சி வானொலியில வந்து ஒரு கலந்துரையாடல் நடந்ததாகவும் அதுல பற்றிமாறன் ஐயா அவர்களும் போரியல் ஆய்வாளர் அருஸ் அவர்களும் பேசியதண்டு அந்த ஊடகத்தில் வந்திருந்தோன்னு எனக்கு ஒரு நபர் அனுப்பியிருந்தா. ஏற்கனவே எனக்கு வந்திருந்தா நான் பார்க்கல. அப்போ இன்னும் ஒரு ஆள் வந்து சொன்ன இத்தனை நிமிஷத்துக்கு பிறகு பாருங்க வந்து இந்த ஐநா பற்றியும் இந்த கூட்டாட்சி சம்பந்தமாயும் வந்து அருஸ் அவர்கள் பேசுறாருன்னு சொல்லி சரின்னு சொல்லி போட்டு அந்த பதிவில் பார்த்தோம். பார்த்த இடத்துல வந்து முதலாவது கட்டமாக அதுல வந்து அருஸ் அவர்கள் சொல்றார், இந்த ஐநாவுக்கு போறவே எல்லாம் வந்து ஒரு விளம்பரத்துக்காகவும் தங்களோட படம் எடுத்து போடுறதுக்காகவும் ஸ்டேட்டஸ்க்காகத்தான் போகணுமா வேண்டும், அங்கே எதுவுமே இல்லை, மக்களை ஏமாத்துவனம் வேண்டும். உண்மையில அருஸ் அவர்கள் நீங்க புரிந்து கொள்ள வேண்டும் என்னவென்றால், இன்றைக்கு இந்த புலம்பெயர் நாட்டில் இத்தனை லட்சம் மக்கள் நாங்கள் இருக்கிறோம், இவ்வளவு இருக்கிறோம். இதுல வந்து ஐநாவில் போய் தொடர்ந்து போய் நின்று போராடுறவே இத்தனை பேர். இன்றைக்கு பிடிஎஃப் ரவி அண்ணே அவருக்கும் எனக்கும் வந்து கருத்து முரண்பாடு இருக்குது. எப்படி என்றால், ரெண்டாயிரத்தி பதினஞ்சு செப்டம்பர்ல வந்து நான் சர்வதேச விசாரணை நிற்கக்குள்ள அவர் மாவே சேனாதிராசா சுமந்திரனாக்களோட உள்ள விசாரணை நின்று அப்புறம் அவர் மறுத்தவர், அது அவர் நின்றது உண்மை. அப்ப அப்படியான முரண்பாடு தான் இருக்கே தவிர மற்றும்படி அவர்களும் ஏதோ தங்களால் முடிந்தபடி ஒவ்வொரு கூட்டத்தொடருக்குள்ளே அவங்க வருகணும் வந்தாங்க நிற்கிறது, சாப்பாடுன்றது செலவுன்றது பெரும் செலவு, அந்த மத்தியில அவங்க நிற்கிறாங்க. அடுத்தது இங்கால எடுத்துக்கொண்டோமே என்று சொன்னால் பொஸ்கோவும் நானும் ஒன்றா தான் செயல்பட்டாங்க. புறவாசி இன்னொரு கருத்து முரண்பாடு. சரி, அவர் தந்த பாதையில நான் எந்த பாதையில போறேன் செய்து கொண்டிருக்கிறோம். அவர்களும் வந்து ஏதோ தங்களால் முடிஞ்சது ஒவ்வொரு கூட்டத்தொடருக்கையும் வந்து அந்த இனப்படுகொலை என்றது சர்வதேச விசாரணை அவங்களும் பேசிக்கொண்டு வராங்க. அப்ப இவ்வளத்தையும் வந்து மக்களை ஏமாத்துன்னு பேக்காட்டணும்னு ஒரு விடயத்தை வந்து பொறியியல் ஆய்வாளர் என்று சொல்ற அருஸ் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு இங்கே எத்தனை கட்டமைப்பு இருக்குது, இந்த எத்தனை கட்டமைப்பு இங்கே இருக்குது அனைத்துலக ரீதியாக. இன்றைக்கு அந்த கட்டமைப்புகள் வந்து அது எத்தனை பேர் ஐநாவில் வந்து நிற்கிறோம், இல்லை இந்த நாடு நாடாக போய் இந்த நீதியை கேட்கணும், ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை. இன்றைய கடைசியில் இல்லாதவர்கள் என்ன நடக்கண்டா, கூட்டாட்சி என்று சொல்லி ஒரு தீர்மானத்தை இன்றைய கொண்டு வர்றதுக்கு இந்தியா தமிழ்நாடு வரையும் போட்டு இன்றைக்கு வந்து நோர்வேல நேற்று ஒரு நாற்பது பேரோட நின்றுருக்கு. பதினைஞ்சாயிரம் பேர் இருக்கிற நோர்வேல நாற்பது பேரோட தமிழ் தேசிய மக்கள் முன்னணி அங்கே விளங்கப்படுத்தி இருக்கான். சரி என்றால் அதை யார் செய்யணும் என்றால் இந்த அனைத்துலக தொடர்பும், இந்த அனைத்துலக தொடர்பும் அதுக்குள்ள இருக்கிற தமிழர் ஒருங்கிணைப்பு குழு. அப்ப இந்த அனைத்துலக தொடர்பும் இன்று வரையும் ஐநா ரீதியாக எந்த ஒரு நகர்வையும் மேற்கொள்ள உறங்கு நிலையில இருக்குது. அதுக்கப்பால இந்த ஏதோ முடிஞ்ச அளவில் என்ன போல தனிநபர்கள் தங்களால முடிந்த அளவுல கொண்டு போய் ஐநாவில் ஏதோ ஒன்றை வச்சுக்கொண்டு, அதாவது ஐநாவில் வந்து தமிழற்ற பிரச்சனையை பேச வைப்பதற்கு, தமிழற்ற பிரச்சனையை எடுப்பதற்கு நாங்கள் அங்கே உயிர் ஓட்டமாக நான் உட்பட கொஞ்சம் பேர் தான் நிற்கிறோம். எண்ணி பார்க்கலாம், ஒரு இருபது பேரோ பத்து பேரோ தொடர்ச்சியாக அதற்கு போய் நிற்கிறோம். கொஞ்சம் அம்மா மேர் கொஞ்சம் ஆக்கள் வந்து போகணும். சரி, இது இருக்கணும். அடுத்தது அருஸ் அவர்களே அந்த கூட்டாட்சி தத்துவத்தை பற்றி பற்றி வெற்றிமாறன் ஐயா அவர்கள் தெளிவாக வந்து அதில் விளங்கப்படுத்துறார். தந்தை செல்வா என்னத்தை கேட்டவர் விடயங்களை வந்து நான் சொல்றதை விட அவர் சொல்றதை வந்து இதுல கேட்டாலே உங்களுக்கு வடிவா புரிஞ்சு கொள்ளும் இவர் பற்றிமாறன் ஐயா வந்து என்னத்தை சொல்லுவார் என்பது. அப்ப என்னத்தை சொல்றார் என்பதை வந்து இந்த மக்கள் நீங்கள் கேட்டீங்களே என்றால் உங்களுக்கு தெளிவாக புரியும் அவர் என்னத்தை சொல்ல வரார். ஆனால் அருஸ் அவர்களே நீங்கள் என்னத்தை சொல்றீங்கள் என்றால், நீங்க சொல்றீங்கள் அவங்களோட நல்ல விஷயம், அதாவது பதிமூன்றையும் உங்களை இருக்கிறாங்களா, கூட்டாட்சி என்று கயந்திரமார் போனதையும் இருக்கிறாங்களாம். அதை விட ஆறு ஒரு கயந்திரமார படத்தை எரிச்சே வேணாம். தான் அந்த குப்பையை பார்க்கிறேன் இல்லையா? அந்த குப்பையை அவர் பார்க்கிறேன் இல்லையா? ஏன்னா அவர் பார்க்க மாட்டார். ஏனென்றால் பதிமூன்றுக்குள்ளையும் கூட்டாட்சிக்கே நிற்கிற ஆய்வாளர்கள் வந்து நேர்மையா நிற்கிற விடயங்களை நீங்க பார்க்க மாட்டீங்களா எங்களுக்கு தெரியும் தெரியும். ஆனால் அதுல வந்து நீங்க சொல்றீங்க வைகோனையும் நெடுமாறையாவையும் குழப்பி அடிச்சு போட்டோமான்ட்டு. ஒரு விஷயத்தை அருஸ் அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எந்த வயசுக்கு டபுள் வயசு உள்ளவர் தான் நெடுமாறையா. இதே நெடுமாறையா எண்பத்தி ஆறாம் ஆண்டு யாழ்ப்பாணம் எண்ணி எல்லாம் வந்து சுற்றுப்பயணம் இராணுவத்துக்கு ஸ்ரீலங்கா அரசுக்கு தெரியாம உள்ளகத்தால வார அவரை கூட்டி கொண்டு போய் அந்த எண்பத்தி ஆறாம் ஆண்டும் அந்த இடத்துல ஆயுதத்தோடு அவருக்கு பாதுகாப்பா நின்றதுல நானும் ஒருவன், அது நெடுமாறையாவுக்கும் தெரியும். அப்ப அவரை கூட்டி கூட்டி கொண்டு வந்து திருப்பி அனுப்பிக்குள்ளதான் கேப்டன் லோரன்ஸ், லலித், சபா, ஜீவான்னு நாலு போராளிகள் அம்புஸ்ல செத்தவர். அது நெடுமாறையான புத்தகத்துல தெளிவாக இருக்கிறார். இது இவ்வாறு இருக்க நெடுமாறையா பொறுத்தவரை பெரும் தலைவர். அவர் நினைச்சிருந்தால் கதிரைக்கும் பதவிக்கும் ஆசைப்பட்டிருந்தால் காங்கிரஸ்லயே எங்கேயோ பெரிய ஒரு தலைவராக இருந்திருக்கலாம். பதவியும் வேண்டாம் ஒன்றும் வேண்டாம், ஒரு போராளியாக அந்த மண்ணில செயல்படுறார். அந்த அறிவு கூட அரசு அவர்களே உங்கள்கிட்ட இல்லை. அடுத்த வைக்கோன விஷயத்துக்கு வார. மெக்கோன்னையை பொறுத்தளவில் மெக்கோன்ன இந்திரா காந்தி காலத்திலிருந்து எங்களுக்காக தொடர்ந்து குரல் கொடுத்து கொண்டு வாரவர். எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு நாங்கள் ரெண்டாம் மாசம் அப்படி நினைக்கிறேன் காட்டுக்கு வர. அப்போ நாங்களும் அவரை கூட்டிக் கொண்டு போனது வந்தது. அப்ப வந்து தலைவரை வந்து சந்திச்சு தலைவரோட ஒரு மாத காலத்துக்கு உள்ள இருந்து தலைவரோட பேசி திரும்ப கொண்டு வந்து அளம்பில் பகுதியில வழிகாடு ஓடாளிக்கல்ல எங்கட நெறி முகாமுக்கு வந்து அப்படியே கூட்டி கொண்டு வந்து அளம்பில் வச்சு அவரை ஏற்றி விட்டாங்க, படகுல ஏற்றி விட்டுறாங்க. அப்ப அப்படியான ஒரு சுய புத்தியோட சிந்திக்கிற ஒரு தலைவனை, ஒரு ஒரு இயக்க தலைவர் அவர் வந்து மதிமுக கட்சியின் ஒரு தலைவர். அப்ப அவரை வந்து நாங்கள் உசுப்பேற்றோம். எங்களை விட மெக்கோனை நான் சந்திக்கிறதுக்கு முதலே முப்பத்தி அஞ்சாம் ஆண்டு தான் நான் போறோம். அதுக்கு முதலே தலைவர் அவற்றை வீட்டுல வந்து நிற்கிறது போறது. அப்படி ஒரு அறிவு சார்ந்த மனுஷன் நினைச்சிருந்தால் காங்கிரஸ் கதையும் கேட்டு பாஜக கதையும் கேட்டு இன்றைக்கு வந்து இந்தியாவில் ஒரு பெரும் தலைவராக இருக்க வேண்டியால் தான் அவர். விடுதலை புலிகளுக்காக இன்றும் நான் விடுதலை புலி ஆதரிப்பேன், நாளும் ஆதரிப்பேன், எப்பவும் ஆதரிப்பேன், இனியும் ஆதரிப்பேன் என்று பல வருஷ கணக்கில் சிறவழியே இருந்த மனிதர்களை கொண்டாந்து நாங்கள் ஏதோ சொல்லி அவை செய்யணும். அப்படி இல்லை. அவர்கள் அந்த தமிழீழம் என்ற கொள்கையோட தலைவரை ஆதரிச்சார்கள். அந்த தலைவர் இல்லை என்றாலும் அந்த கொள்கையோட நாங்கள் நிற்போம் என்பதை வந்து உறுதியாக நிற்கிறார்கள், முதுகெலும்போட நிற்கிறார்கள். உங்களை மாதிரி இந்த கயேந்திரகுமார் பொன்னம்பலத்தை ஆதரிக்கிறார்கள் மாதிரி முதுகெலும்பு இல்லாதாக்கள் இல்லை. பட்டிமாறன் சார் நான் மதிக்கிறேன், தெளிவாக அவர் சொல்றார், சிரிச்சு கொண்டு சொல்றார், இது தவறண்டு மடிப்பிச்சு ஏந்திரீங்கன்னு சொல்றார், யாராவது வரலாற்றை சொல்றீங்களோன்னு சொல்றார். நன்றி ஐயா, நன்றி. உங்களை மாதிரி சில ஆய்வாளர்களும் சில த ஊடகவியலாளர்களும் மூத்த தலைவர்களும் இருக்கிறதால இந்த எங்கட நான் கொஞ்சம் தைரியமா நிற்கிறேன். இப்ப நான் தைரியம் விட்டு போவதில்லை.
அப்ப இந்த அருஸ் அவர்கள் ஒரு விடயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் வார பத்திரிகைகளை எடுத்து அதை ஆய்வு செய்து போட்டு போரியல் ஆய்வாளர் என்று கதைக்கிறார்கள் நீங்கள். ஆனால் எந்த விடுதலைக்காக போனான் தலைவனோ அந்த தலைவனோட பக்கத்துல என்று நான் கற்றுக்கொண்ட நாங்கள் வரலாறுகளை வந்து நாங்கள் வாழ்க்கை பூரா கண்டு அறிந்து வந்த ஆக்கள் தான் நாங்கள். நாங்கள் இந்த பத்திரிகைகளையும் ஊடகங்களையும் பார்த்துட்டு அரசியல் செய்ய வர இல்லை. நாங்கள் வாக்கு வங்கி அரசியல் செய்யவில்லை. நாங்கள் விடுதலை அரசியல் செய்ய வந்த நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். அன்றும் செய்கிறோம், இன்றும் செய்கிறோம், நாளையும் செய்வோம், சாகும் வரை நாங்கள் செய்வோம். ஏனென்னா அந்த தலைவன் அப்படித்தான் வளர்த்தவன். மானம் சூடு சுரணம் உள்ள தலைவன். தன்னுடைய போராளிகள், மக்கள், தன் குடும்பம், புள்ள குட்டி, அம்மா அப்பா எல்லாத்தையும் சாவ கொடுத்துட்டு தமிழீழம் ஒற்ற கோரிக்கைக்காக இருக்கிற மனுஷன். அந்த மனுஷன் கோரிக்கையை பதினாறு வருஷத்துக்குள்ள சாம்பல் கரைக்க நிற்கிறீங்க. அப்ப அரிசு அவர்கள் சொல்றார் வந்து கொளுத்துணமாம், அதுல வந்து பதிமூன்றாம் திருத்த சட்டத்துக்குள்ளே அதையும் எதிர்க்கணுமாம், கூட்டாட்சியையும் எதிர்க்கணுமாம், எல்லாத்தையும் எதிர்க்கணுமாம். என்றா உங்களோட அறிவுகள், உங்களோட நானும் ஏதோ போரியல் ஆய்வாளர் பெருசா எதிர்பார்த்தேன். இப்பதான் விளங்குச்சு ஒன்றுக்கும் ஆகாதண்டு. ஒரு விடயத்தை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எங்கட தமிழீழம் என்பது வந்து அடி பணிஞ்சு போற விடயம் இல்லை. அதெல்லாம் தந்தை செல்வா அப்பவே கேட்டுட்டார். இதுல வந்து பட்டி சார் தெளிவா சொல்றார், அவர் தெளிவா சொல்றார். எல்லாம் கேட்டாச்சு, எல்லாம் முடிஞ்சது, இவ்வளவு பேரும் செத்து, இவ்வளவு பேரும் அழிஞ்சு, இன்றைக்கு பதினாறு வருஷமா போராளிய முதுகெலும்பு எல்லாம் படுத்து கிடக்குறாங்க, காயப்பட்டு இருக்கிறாங்க, எல்லாம் முடிஞ்சுது, இனியும் போறீங்களோன்னு அவர் கேட்கிறார். இங்கே என்னடா தூக்கி கொண்டு வரணும், அவையை தூக்கி கொண்டு செய்கிறோம். கொஞ்சம் மூளை இல்லா ஊடகவியலாளர்கள், ஊட மூளை இல்லா போரியல் ஆய்வாளர்கள் கொஞ்சம் பேர் கிளம்பிட்டோம். அன்றைக்கு நோர்வேல வச்சு எரிக் சோல்கேன் தமிழ் செல்வனே கேட்டது, இல்ல சைன் வச்சா தான் நீ போகலாம் இல்ல போகலாதண்டு, நாங்கள் எதுக்கும் தயாராகத்தான் மாறுறோம்ன்றது அன்றைக்கு எரிக் சோல்கேன் நிரூபிச்சு காட்டி போட்டான் நோர்வேல. இந்த கயந்திரோமா கூட்டம், இந்த முட்டாள் கூட்டம், அதோட சேர்ந்து இருக்கிற அந்த அந்த ஒரு போன ஒரு நாற்பது முட்டாள்களும் சேர்ந்து நிரூபிச்சுட்டாங்க. ஆனா எங்களை மக்கள் தெளிவாத்தான் இருக்கிறோம். இந்த விடயத்துக்கு வந்து ஐஎல்சி வானொலி மன்னிப்பு கோரணும், மன்னிப்பு கோரணும். தவறான செய்தியை கொண்டு வந்ததால ஒரு அறிவு சார்ந்த ரெண்டு தலைவர்களை வந்து கொச்சப்படுத்தினதை ஐஎல்சி வானொலி மன்னிப்பு கேட்கணும். அது மட்டும் இல்ல, இந்த ஐநாவில் போய் வரும் ஸ்டேட்டஸுக்காகவும் படம் காட்டவும் போறோம்னு சொன்ன விடயத்துல வந்து ஐஎல்சி வானொலி மன்னிப்பு கேட்கணும். ஏன்னா நீங்கள் நெறியாளர்கள், நீங்கள் தான் நீங்கள் தான் எல்லாத்தையும். ஊடகம் என்று சொன்னா ஊடக தர்மம் இருக்குது. அந்த தர்மம் என்னன்னா எங்க தவறு நடக்கும் அதை சுட்டி காட்டுதான் ஊடகம். ஒரு விடுதலை சார்ந்து செயல்படுற ஊடகம் என்றால் நீங்கள் அந்த ஊடகம் சரியாக இருக்கணும், விடுதலை சார்ந்து தான் போகணும். அடிபணிந்து கதிரைக்காகவும் பதவிக்காகவும் கயந்திரமாற்ற பரம்பரை சொத்தையும் காப்பாற்றுறதுக்கு ஊடகம் நீங்க நடத்துறதுல வேலையில் இழுத்து மூடி போட்டு போங்க.
இப்ப வந்து இந்த பற்றிமானம் சார் அவர்கள் ஐயா அவர்கள் பேசினதை நீங்க
அனைத்துலக உயிரோடை தமிழ் ஐஎல்சி தமிழ் உயிரோடை தமிழில்
வந்து தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினுடைய குழு ஒன்று இன்றைக்கு வந்து நோர்வே உட்பட ஐரோப்பிய நாடுகளில் இறைமையுடன் கூடிய கூட்டாட்சி என்பது பற்றிய தங்களுடைய கோரிக்கையை முன்வைத்து உரையாடல்கள் செய்வதற்காக வந்திருக்கின்றார்கள். நீங்கள் உருவாக்குற அந்த அரசியலமைப்பு என்பது அங்கிருக்கின்ற மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட வட்டுக்கோட்டை தீர்மானத்தின் அடிப்படையில் தொடர்கிறதா? இந்த வட்டுக்கோட்டை தீர்மானம் தான் எழுபத்தி இன்றைக்கு பொன்விழா ஆண்டு. இந்த பொன்விழா ஆண்டில வந்து அதுதான் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு மக்கள் ஆணையாக பிறப்பிக்கப்பட்ட அதுதான் தமிழருடைய முதலும் முடியுமான அரசியல் கோட்பு கொள்கையாக கோட்பாடாக வடிவமைக்கப்பட்டது. அது எப்படி இரு தேசங்கள் என்ற முறையில் நாங்கள் வந்து எப்படி பெறப்போறோம், அல்லது ஒற்றை ஆட்சிக்குள்ளேயே இரு தேசங்களுக்கான அந்த தனித்துவம் சட்டபூர்வமாக செயல்படுத்தப்பட்டு பெறப்போகிறோமா, அல்ல தனித்தனி நாடுகளாக இரு தேசங்களாக இருந்து இலங்கை தீவினுடைய பாதுகாப்பை முன்னெடுக்க போகிறோமா? இதுதான் இப்ப இருக்கிற கேள்விகள். ஆனா இரு தேசம் என்ற பிரச்சனை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டோட முடிஞ்சுது. இன்னைக்கு வட்டுக்கோட்டை தீர்மானம் உருவாக்கப்பட்ட ஐம்பதாவது ஆண்டுல நிக்கிறோம். அதே நேரத்தில் இன்னொரு விஷயத்தை இந்த இடத்துல நாங்கள் நினைவுக்கு வருகிறது. இந்த ஜனவரி மாதம் பத்தாம் தேதி ஸ்ரீலங்கா அரசாங்கம் தமிழருடைய தாயகத்துக்கு உள்ளுக்குள்ளேயே ஊடுருவி தாக்கி பண்பாட்டின் இழப்பை செய்த நான்காவது உலக யாழ்ப்பாண தமிழராட்சி மாநாட்டில் இனப்படுகொலை செய்த நாள். பின்னணியில் கட்டமைக்கப்பட்ட தேசிய விடுதலை போராட்டத்தினுடைய இரண்டு வருட வளர்ச்சிக்கு பின்னர் தான் எழுபத்தி ஆறாம் ஆண்டு வட்டுக்கோட்டை தீர்மானம், எழு எழுபத்தஞ்சாம் ஆண்டு பாராளுமன்றத்துல வந்து தந்தை செல்வம் அவர்களால் வந்து தன்னாட்சி பிரகடனம் செய்யப்பட்ட பொழுது இந்த தந்தை செல்வத்துடைய வழி என்று சொல்லுவார்கள் எல்லாரும் அந்த எழுபத்தஞ்சாம் ஆண்டு பாராளுமன்றத்தில் தந்தை செல்வம் இன்னத்தை கதைச்சார். கடந்த இருபத்தி நாலு ஆண்டுகளாக நாங்களும் எங்களுடைய அரசியல் உரிமைகளை பெறலாம் என்று உங்களோட இந்த ஒற்றையாட்சி சிங்கள பெரும்பான்மை ஜனநாயக பாராளுமன்றத்துக்கு முயற்சித்தோம், அது முடியவில்லை. இன்றுடன் இந்த பாராளுமன்றத்தை விட்டு விலகி எங்களுடைய அரசியல் எதிர்காலத்தை நாங்களே அமைத்துக் கொள்வோம்னு சொன்னார்கள். அதுக்கப்புறம் இப்ப என்ன பேசுறீங்க? தந்தை செல்வநாயகம் வந்து சமஸ்டியை கொண்டு வந்தார். அந்த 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 உயிரோட இருந்திருந்தால் இப்ப அந்த திரும்பி செத்திருக்கு. எழுபத்தஞ்சாம் ஆண்டோட அந்த எழுபத்தஞ்சாம் ஆண்டு தந்தை செல்வநாயகம் செய்த அந்த தேசிய பிரகடனம் அந்த சுயாட்சி பிரகடனம் தான் தந்தை செல்வநாயகத்தை தந்தை என்று அழைக்க வைக்குது. சரியா? தந்தை என்று அழைக்க வைக்கிற தன்மையை கூட விட்டு அதுக்கு பிறகு இதே பாராளுமன்றத்துக்கு போறதா வாரதா போறதா வாரதாண்டு இந்த கிளித்தட்டு விளையாடு மாப்பிள்ள கொஞ்ச காலம் விளையாடி கடைசியா நாங்க போகத்தான் போறோம் கவுண்ட் அடிச்சு கொண்டே உள்ளுக்கு இருந்தீங்க. அப்ப அப்ப வந்து என்னண்டா அப்ப இலங்கை பாராளுமன்றம் மட்டுமே பாராளுமன்றம் இருக்கையில் அப்ப தேசிய சபை என்றுதான் இருந்தது. ஆனா நீங்க எழுபத்தி ஏழாம் ஆண்டு தே தேர்தலுக்கு வரைக்கும் என்ன சொன்னீங்க? எழுபத்தி ஏழாம் ஆண்டு வட்டுக்கோட்டை தீர்மானம் வந்து எழுபத்தி ஏழாம் தேர்தல் என்ன சொன்னீங்க? தேர்ந்தெடுக்கப்படும் தமிழ் பாரா தமிழ் தேசிய சபை உறுப்பினர்கள் தமிழீழத்துக்கான அரசியலமைப்பை உருவாக்கி நாங்கள் வந்து தன்னாட்சியை நடைமுறைப்படுத்துவோம். இதை வந்து ஜனநாயக வழிகளில் ஏற்றுக்கொள்ளாவிட்டால் வேறு எந்த வழிகளாலும் அடைவோம். இந்த ஆணையும் இந்த அனைத்துலக சட்டப்பிரகடனம் தான் இந்த தேசிய விடுதலை இயக்கத்தை எழுபத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு வந்து மக்களுக்கான நடைமுறை அரசுக்கான போராட்டமாக மாட்டிச்சு மாத்திச்சது. அப்ப இந்த வரலாறு எல்லாத்தையும் வந்து நீங்கள் இன்றைக்கு தூக்கி எறிஞ்சு போட்டு, இந்த வரலாற்று பரிணாமத்தை எல்லாத்தையும் தூக்கி எறிஞ்சு போட்டு, ஏதோ ஊர்ல முந்தி இருந்திருந்தா ஞாபகம் இருக்கும், இந்த மடிப்பிச்சை எடுக்கணும்னு சொல்லி ஒரு கோயிலாலும் வந்து கொஞ்சம் சனம் நேர்த்தி வச்ச சனம் பேரும் அதில் வாசல்ல வந்து அந்த அந்த துண்டை பிடிச்சு கொண்டு நிக்குங்க, கொஞ்சம் அரிசி தாங்கண்டு. அப்ப வந்து நிக்கிறாங்கன்னு போட்டு நீங்க போயிட்டு சாமிக்குன்னு வந்து நிக்கிறாங்கன்னு போடுறது. அப்படி இல்லை, எல்லா இடத்துல ஊர்வலம் பாருங்க, யாராவது வாயிலிருந்து சொல்றீங்களா வரலாற்று? ஏன் இவ்வளவு ஆயிரம் உயிரிழப்பு ஏற்பட்டது, ஏன் இவ்வளவு ஆயிரம் மக்களுடைய வாழ்விழப்பு ஏற்பட்டது? இன்றைக்கும் எத்தனையோ போராளிகள் வந்து இப்ப சமீபத்துல இந்த வெள்ளத்து வெள்ளம் வந்த நேரத்துல சில போராளிகள் நீண்ட காலமாக அவர்கள் வந்து படுக்கையில் இருந்தாலும் அவர்கள் வெள்ளத்தால் தாக்கப்பட்டதால அவர்கள் வந்து கண்ணீர் செய்தியாக அவர்கள் காலமான செய்தியும் பெறுகிறது. அப்ப பதினாறு வருஷமாக படுத்த படுக்கையாக இருக்கிற அந்த உங்களுக்காக வாழ்ந்தவர்களுக்கு என்ன செய்தீர்கள்? உங்களுக்காக உயிர் கொடுத்தவர்களுக்கு என்ன செய்தீர்கள்? உங்களுடைய அழிக்கப்பட்ட மண்ணை, அழிக்கப்பட்ட உட்கட்டுமானங்களை திருத்தி அமைக்கிறதுக்கு என்ன செய்தீர்கள்? இதுதான் இந்த மக்கள் கேட்கிற கேள்வி. அதான் இன்றைக்கு அந்த காணாமல் ஆக்கப்பட்ட தாய மக்கள் கேட்கிற கேள்வியும் நாங்கள் கேட்கிற கேள்வியும் ஒன்றுதான்.
அருஸ் அவர்கள் என்ன சொல்றார் என்றதை பாருங்க. ஐநா பற்றி என்ன சொல்றார், மைக்கோனியை பற்றி என்ன சொல்றார், நெடுமாற ஐயா பற்றி என்ன சொல்றார் என்பதை இதையும் கேளுங்க.
வருடமும் ஐக்கிய நாடுகள் சபையின் மனித ஆணைக்குழு தீ தீர்மானம் ஆணைக்குழு கூட்டம் நடக்க எத்தனை பேர் போறாங்க, பேசுறாங்க, கதைக்கிறாங்க. ஆனால் அத்தனையும் ஒரு ஏமாற்றுத்தனம். அது அவரவர் தனக்கு கொஞ்ச பேர் தான் ஃபேமஸா வாழ்றதுக்கு மைக்குக்காண்டி, கொஞ்ச பேர் கதிரைக்காண்டி, இன்னும் கொஞ்சம் பேர் நான் அங்க ஐக்கிய நாடுகள் சபையில அவர் பேசுறாருன்றது அவைக்கு ஒரு ஸ்டேட்டஸ். அதன்று அதுல அந்த மாலையை கட்டி கொண்டு நின்றால் அந்த ஆபீஸுக்குள்ள நின்றாலும் சரிதான், அந்த முன்னுக்கு போனாலும் சரிதான், இப்படித்தான் இருக்கே தவிர இதில் நகர்ந்ததுக்கு அது மாற்றுக்கீடு என்ன செய்யணும், போன வருடம் இது நடந்தது, இந்த வருடம் நாங்கள் எங்க நிற்கிறோம், குறைஞ்சிருக்கிறோமா கூடியிருக்கிறோமா அந்த உண்மையை சொல்றது கூட அங்கு யாரும் இல்லை. வெளிநாடுகள் ஒரு அறிக்கையை விட்டால் அதில் தேடி திரிஞ்சு எங்கேயாவது ஒன்றை பொறுக்கியோ செய்ய போறார்கள் என்று அந்த மக்களை ஏமாற்றுவதாக அதை வடிவாக பகுப்பாய்வு செய்வதற்கு கூட ஒரு முறையான கட்டமைப்பும் இல்லை, முறையான செயற்பாடுகளும் இல்லை. சபைக்கு டிக்கெட் எடுத்து உள்ளுக்கு போய் படம் காட்டுறது, படம் எடுத்து போடுறது, தங்களோட குடும்பத்துக்களையும் சுற்றாருக்களையும் எங்களுடைய அவர் வடிவேலு சூப்பூர்ன மாதிரி ரவுடி தான், நான் ரவுடி தான் அழுதார் மாதிரி எங்களை யாரும் ஐக்கிய நாடுகள் சபையில பேசுறார், அங்க பேசுறார், இங்க பேசுறார் என்று சொல்றதும் இப்படித்தான் நடந்து கொண்டு போகுது. நீங்கள் சொன்னது போல இந்த பதிமூன்றாம் திருத்தமோ எல்லாத்தையும் எதிர்க்கிறாங்க. அந்த மக்களுக்கு ஒரு மண்ணு கூட கொடுக்க கூடாது என்பதில் தமிழ் தரப்புகள் தெளிவாக இருக்கின்றன. அந்த கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் போன போது கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் கேட்டதுக்கு கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்திட்ட படத்தை கூடிய யாரோ கொளுத்துறாங்களாம் என்று சொல்றாங்க. நான் அந்த குப்பையோடைய பார்க்கிறேன். ஆனால் என்ன என்ன நான் பார்த்தேன், நான் அந்த வீடியோவை பலருக்கும் அனுப்பினேன். கஜேந்திரகுமார் முதலில் பேசிய பிற்பாடு திருமாவளவன் விளக்கத்தை கொடுக்கிறார். அது இது இறுதி தீர்வல்ல, எங்கள் தமிழகம் என்ற தீர்வு எங்களிடம் அது நிலையாக இருக்கின்றது, பொது வாக்கெடுப்பும் நிலையாக இருக்கின்றது. இது அங்குள்ள மக்கள் விவசாயம் இல்லை, மீன்பிடி இல்லை, காணிகளை இழக்கிறார்கள், சொத்துக்கள் பறிபோகின்றது, மொழி இல்லை. இதை நிறுத்துவதற்கு ஒரு அதிகாரத்தை கெடுப்பதற்கு அவர்கள் தமிழகத்தில் ஒரு அழுத்தத்தை கொடுக்குமாறு வந்திருக்கிறார்கள். அது போறது நூறு வீதம் சரியான ஒன்று
இல்ல, அப்ப ஏன் அந்த முற்றுப்புள்ளி வைக்க முடியாமல் இருக்கிறது இதுக்கு?
இல்ல. அதற்கு அதை எதிர்ப்பதற்கே உடனடியாக வைகோவையும் நெடுமாறனையும் தூண்டிவிட்டு அதற்கு எதிராக இவ்வளவு காலம் எங்கிருந்தாங்கள் என்றே தெரியாதவங்க தூண்டிவிட்டு அதற்கு எதிராக அறிக்கையை தெரிவித்து, இப்ப என்னென்றால் ஒரு காரியம் யார் செய்தார், அவர் செய்தார், இவர் செய்தார் என்று இல்லை. நல்லதை செய்தால் இவன் செய்தாலும் அது போற்றப்பட வேண்டியது ஒன்றுதான். நல்லது செய்தால் அது கட்டாயம் போற்றப்பட வேண்டியது ஒன்றுதான். இப்ப இது ஏன் குழப்பினீர்கள்? இது சிங்களவர் குழப்பினதா? இல்லை. இந்தியா குழப்பினதா? இல்லை. பிரித்தானியா குழப்பினதா? இல்லை. இதுக்குள்ள இருக்கிற கொஞ்சம் பேர் தான் இந்த நாசத்தை செய்தது.
நாங்கள் விடுதலை என்ற யாக தீயில நிற்கிறோம். அந்த தீயை மூட்டி போட்டு வெந்து கொண்டிருக்கிறோம். அந்த தீயில நின்று உரிமையை கேட்டுக் கொண்டிருக்கிறோம். இத்தனை ஆயிரம் மக்களையும் இத்தனை ஆயிரம் போராளிகளையும் சாக கொடுத்துட்டு அந்த தமிழீழம் என்ற யாகத்தை வளர்த்து கொண்டு நிற்கிறோம். அந்த யாகத்துக்கு குறுக்கிய எவன் வந்தாலும் நாங்கள் கொளுத்துவோம், எரிப்போம். இதே மாதிரி அவ ஆற வந்து அவ்வளவேற்ற நிழற்படத்தை எரிச்சு நாங்கள் எதிர்ப்ப காட்டுவோம். ஏன்னா எங்கட அந்த யாகம் தமிழீழம் என்ற அந்த அந்த கோரிக்கை நீத்து போக எவன் வந்தாலும் நான் கொளுத்துவோம், இன்றும் கொளுத்துவோம், நாளையும் கொளுத்துவோம், இனியும் கொளுத்துவோம். புரிஞ்சு கொள்ள வேண்டும். ஹரிஸ் போன்றவன், கயேந்திரகுமார் பொன்னம்பலம் போன்றவன், அதுக்கு பின்னால நிற்கிற அவ்வளவு பேருக்கு இந்த எச்சரிக்கையா சொல்றோம். நாங்கள் எதிர்த்து நின்று நாங்கள் போராடுவோம். ஏன்னா அந்த தலைவன் காட்டிய வழி, அந்த வழியில் தோன்றல வந்த நாங்கள் சரியாகத்தான் இப்போ மக்களே இன்னும் ஒரு உண்மையான நிலவரத்துறை யாரையெல்லாம் நம்புறீங்களோ அந்த நம்புறவர்கள் எல்லாருடைய முகத்தையும் வெளிச்சமாக கொண்டு வந்து இந்த மாவீரர் செல்வங்கள் காட்டுறாங்க. அந்த மக்கள் இந்த உயிர் மூச்சு காட்டுது. இவன் எந்த இடத்துல நிக்கிறான், எங்க நிக்கிறான், இவனை நம்பாத என்று இந்த மாவீரர்கள் கொண்டு காட்டுறாங்க. அது இந்த வெளிச்சம் தான் இது. அந்த தீயில நின்று நாங்கள் தீ மூட்டி அந்த தமிழர் என்ற வேட்கையோட நாங்கள் நிற்கிறோம். தமிழர் தாகம், தமிழர் தாயகம்.
வானரச் சேனைகள் சேதனை தாண்டியே வந்து குவிந்திடலாம். வானரச் சேனைகள் சேதனை தாண்டியே வந்து குவிந்திடலாம்.
எம் கானக பாசறை வீரரின் கால்களில் பூசன போய் விழலாம். எம் கானக பாசறை வீரரின் கால்களில் பூசன போய் விழலாம். யாகம் தொடங்கி விட்டோம், ஒரு வேள்வி தொடங்கி விட்டோம். யாகம் தொடங்கி விட்டோம், ஒரு வேள்வி தொடங்கி விட்டோம்.